அதான் இளையராஜா அழகாக சொல்கிறார், ஜி. ராமநாதன் இல்லை என்றால் நாங்களெல்லாம் இல்லை என்கிறார். அது வந்து ரொம்ப உள்ளத்திலிருந்து வந்த ஒரு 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 இசை மேதையை வந்து ஒரு இசைஞானியால் தான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று.
நீங்கள் இந்த இன்பம் பொங்கும் வெண்ணிலா பற்றி சொன்னீங்க. அதில் இடையில எண்ணி எண்ணி அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் எல்லாம் வரும்.
அதை அந்த மாதிரியான அந்த அந்த சுவை கூட்டல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு பார்த்தீங்க. எண்ணி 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 அப்படிம்பாங்க, அந்த கேள்வி கேட்குற மாதிரி. அது வந்து ஒரு ஒரு துடிப்போட ஒரு பதவிப்போட என்ன சொல்ல போகிறாளோ அப்படிங்கிறது அது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். அந்த காதல் வயப்பட்டவர்களுக்கு அந்த பரிமாற்றம்ங்கிறது வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு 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 கற்பனை திறன் வாய்ந்த ஒரு இசையமைப்பாளரால் தான் முடியும். அதை வந்து தனக்கு முன்னோடியே இல்லாத காலத்தில் ஜி. ராமநாதன் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். அது மாதிரி.